ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டேஸ்டியான vegbriyani பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, மீல் மேக்கர் தண்ணியில் ஊற வச்சு வடித்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு, பட்டாணி, கேரட்டு, பீன்ஸ் எடுத்திருக்கேன். அரை மூடி லெமன் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ ரைஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காய் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். 10 பல் பூண்டு, 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எடுத்திருக்கேன். புதினா தான் நிறைய எடுத்திருக்கேன். 3 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். தாளிப்புக்கு எண்ணெய், தேவையான உப்பு, குழம்புத்தூள் எடுத்திருக்கேன். தயிர் கொஞ்சம் எடுத்திருக்கேன். தயிர் சேர்க்கறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் தயிர் கொஞ்சம் எடுத்திருக்கேன். பாஸ்மதி அரிசி தான் இன்றைக்கி பிரியாணி பண்ண போகிறேன். அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்கேன். ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்கு தண்ணி வேணும். இப்போது பச்சை மிளகா 3 சேர்த்துக்கிறேன். இஞ்சி, பூண்டு, புதினா எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். நான் புதினாவும் சேர்த்து தான் கொஞ்சம் அரைச்சி வைப்பேன். ஏன்னா அப்படியே சேர்க்கும் போது எல்லாம் எடுத்து போட்டுடுவாங்க. அதனால் அரைக்கும் போது கொஞ்சம் புதினா சேர்த்துக்குவேன். தாளிப்புக்கும் கொஞ்சம் வச்சுக்கலாம். இப்போது மசாலா பொருள் பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், பிரியாணி இலை தான் எடுத்திருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ச்சதும் பட்டை, லவங்கம், பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப மசாலா சேர்க்கல, கம்மியாக தான் சேர்க்குறேன். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, புதினா, பச்சை மிளகாய் மசாலா சேர்த்துக்கலாம். இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கணும். கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம காய் சேர்த்துக்கலாம். காய் ஒன்றா தான் போட்டுக்கிறேன். நீங்கள் எவ்வளோ வேணால் காய் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட காலிஃப்ளவர் இருந்தால் போடுங்க, நல்லாயிருக்கும். எல்லா காயும் ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம தக்காளி போட போகிறோம். காய் உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கோங்க, கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ காய் நல்லா வதக்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்த பிறகு உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு எவ்வளோ ரைஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு நம்ம தயிர் சேர்த்துக்க போகிறோம். தயிர் சேர்க்கறதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் தயிர் சேர்த்துக்கலாம். அடுத்து 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்ச பச்சை மிளகாவை சேர்த்துக்க போகிறோம். 5 பச்சை மிளகாய் எடுத்தோம், 3 அரைக்க போட்டாச்சு. இப்போது 2 இதனோட தாளிப்புக்கு போட்டுக்கலாம். ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் நான் கம்மியாக தான் போடுறேன், ஏன்னா பச்சை மிளகாவே 5 போட்டுட்டோம். அதனால் குழம்புத்தூள் கம்மியாக தான் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கின பிறகு நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா நான் 3 கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு 6 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். புதினா கொஞ்சம் கடைசியாக இறக்கும் போது கொஞ்சம் போட்டுக்கலாம், எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா இதை வதக்கிக்கலாம். இப்போ 3 கிளாஸ் அரிசிக்கு 6 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கலாம். நான் ரெடியாக வச்சுருக்கேன். இப்போது தண்ணி ஊற்றிக்க போகிறோம். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு தான் ரைஸ் போடணும். இப்போ தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றின பிறகு நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்த பிறகு நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். பாஸ்மதி அரிசி தான் கிடையாது, நீங்கள் சீரக சம்பாவில் செஞ்சால் கூட நல்லாயிருக்கும். பிரியாணி பச்சரிசி இருக்குது, அதை கூட போடலாம், நல்லாயிருக்கும். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்த பிறகு தான் ரைஸ் போடணும். நான் ரைஸ் போட்டுக்கிறேன். ரைஸ் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போது நான் அரை மூடி லெமன் ஃபுல்லாக புழியல, கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுக்கிறேன். ஏன்னா ரொம்ப புழிஞ்சாலும் புளிப்பாயிடும். அதனால் அதில் பாதி அளவுக்கு புழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் பார்க்கலாம். தண்ணியெல்லாம் வற்றிடும். இப்போ தண்ணி வற்றிருச்சு. 7 நிமிஷம் ஆயிடுச்சு எனக்கு. நான் ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் அடுப்பு வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ தம் போட போகிறோம். தோசைக்கல் வச்சு ஒரு 10 நிமிஷம் சிம்மிலே வச்சுக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ மூடி போட்டு 10 நிமிஷம் வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். காய் சாப்பிடாத பசங்களுக்கு கூட இந்த பிரியாணி பண்ணி கொடுத்தீங்கன்னா காயோடு சேர்த்து கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கடைசியாக புதினா தூவி நெய் வேணாலும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. எவ்வளோ உதிர் உதிராக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.